எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான அழகான தென்னந்தோப்பு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த தோப்பு பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் கட்டி 3 பெரிய கேட்டும் போட்டிருக்காங்க. இந்த தோப்பு எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம கோயம்புத்தூர் கிணத்துக்கடவு பகுதியில் தாமரைக்குளம் டு நெகமம் போகிற ரோட்டில் தாங்க இருக்குது. எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா நம்ம எம்ஏ கவுண்டம்பாளையம் என்ற ஊரில் தாங்க இருக்குது. இந்த தோப்போட மொத்த பரப்பளவு 2.40 ஏக்கருங்க. ஒரு சென்ட்டு 1,60,000 பட்ஜெட்லேருந்து கொடுத்துட்ருக்கோங்க. இதில் நம்ம 6 சைட்டை வந்து பிரிச்சிருக்கோங்க. குறைஞ்சது 21 சென்ட்லேருந்து இருக்குது. எல்லாமே வடக்கு தெற்கு பார்த்த மாதிரி தாங்க இருக்குது. ஒரு ஏக்கரை வேணும்னாலும் அப்படியே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு கம்மியான சென்ட்லேருந்து வேணுங்க அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நடக்கிற பாதை போட்டிருக்கோங்க. ஒரு பெரிய கிணறு, 2 போர்வெலும் இருக்குது. இது கூட நம்ம வந்து ட்ரிப் இரிகேஷனும் பண்ணிகிட்ருக்கோங்க. இங்கே இருக்கிற எல்லா தென்னை மரமும் 8 வருஷம் நாட்டு தென்னை மரங்க. 90 அடி ஆள் உள்ள நல்ல ஒரு பெரிய கிணறு உள்ளார இருக்குதுங்க. வாரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 நாளைக்கு வந்து தண்ணி பாய்ச்சிட்ருவோம் எல்லா மரத்துக்குமே. எல்லாருக்கும் ஒரு சின்ன ஆசை இருக்கும் இல்லைங்களா, நம்மக்கிட்டேயும் ஒரு சின்னதாக அழகாக ஒரு தென்னந்தோப்பு இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு. அவங்களுக்கும் சேர்த்து தாங்க இந்த வீடியோ. இன்னும் இந்த தோப்போட டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு என்னோடய நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் தாராளமாக கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படியே நம்ம Lowbudget property சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.